ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. பரணி ஒரு ஆள் மட்டும் பிடிங்க, நிறைய பேர் பண்ணிட மாட்டீங்க, தயவு செய்து பாதுகாப்பா பிடிங்க. வணக்கம் வணக்கம் தலைவர். மாடுப்பா கல்லுப்பாளையம் கருப்பைய மாடு. கல்லுப்பாளையம் கருப்பைய மாடுப்பா. உசிலங்குளம் மாட்டு வியாபாரி ராஜேந்திரன் மாடு மாலி. அருமையான காலை, அருமையான வீரர். ஐயோ அப்பா, என்னப்பா இந்த பூடி பிடிக்கிறியப்பா. இந்த வீரரை பாராட்டி சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை நிறைய பேர் வராதீங்கன்னா கோச்சுக்கிறீங்க என்கிட்ட. விழா கமிட்டியில காவல்துறை சொல்ல சொல்றாங்க, உள்ள ஒரு 100 பேர் வர்றீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சார் அப்படி டிஎம் சின்ன சித்திரை செல்வன் சிறப்பு ஒரு அண்டா. தம்பி நீ வெளில போ தம்பி கொஞ்சம்.
போடுறா, போட்டா நல்லா நறுக்குன்னு.
வீரர் வெற்றி பெற்ற
வாராகி அம்மன் காலப்பா. சூப்பர் சூப்பர், அருமையான விளையாட்டு, அருமையான ஜம்ப். மாடு வர்ற மாடு காலகம் ஸ்ரீ அருள்மிகு ஐயனார் கோவில் காளை. மாட்டை பிடிச்ச அண்டா மாடு அருமையா போகுது.
என் மாடுப்பா. புடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார். வீரரே காளையா, அழகுடா, அற்புதமான வீரர். வீரர் வெற்றி எல்லாம் பார். தோசி சாமிக்கு நன்னியினுடைய வழங்கும் ஒரு அண்டா. புதுக்கோட்டை விடுதி விஏஓ வீரமுத்து வழங்கும் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஐயப்பனுக்கு அந்த மாடு கொத்தமங்கலம் கறிக்கடை கேபி தங்கவேல் மாடுப்பா. மாடு விடுங்க விடுங்க. ஃபைனல் ரவுண்ட் இந்தியா பாகிஸ்தான் மாதிரி இருக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயா ஐயா, இது பயங்கரமான ஃபைனல் அல்ல இருக்கு. அனைத்து மாடுகளுக்கும் கூடுவாஞ்சேரி கவுன்சிலர் முருகேசன் சிறப்பா சிறப்பு பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆரியப்பன் ஹோட்டல் சிறப்பா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. கரம்பட்டிக்கு வந்த மாடு கச்சிராம்பட்டி சங்கர் மாடுப்பா. அன்பான அந்த மண்ணின் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், அருமையான கலை. மொட்டை புடி புடின்னு பிடிச்சிட்டாப்ல. வீரர் வெற்றி பெற்ற பாட்டி பின்னாடி பின்னாடி சைக்கு மாடு மாடு அது ஒதுங்கி போங்கய்யா. அங்க பாரியா, இதை நாங்க சொல்றோம். ஜல்லிக்கட்டு எங்கள் ஊரில், எங்கள் ரத்தத்தில், எங்கள் குருதியில் வளர்ந்த ஒன்று இடம். ராசிமங்கல பாலாவியாரி முனியே MMS lorry உரிமையாளருக்கு வந்த மாடுப்பா. கண்ணுக்குட்டியெல்லாம் கணக்குல சேர்க்க மாட்டேன் தம்பி, பெரிய மாடு பிடிக்கணும். கண்ணுக்குட்டியெல்லாம் பிடிச்சி பைக் வாங்க முடியாது. இந்த அசோக் மாடுப்பா. மாட்டுக்கா 2 வெள்ளி காசு, மாட்டுக்கா 2 வெள்ளி காசு. பிடிச்சி பாரு, விழாக்கு அப்படி சிறப்பா ஒரு அண்டா தொட்டு பாரு. ஒத்தாள் மட்டும் கொத்தா பிடிக்க மொத்த அப்படி மாடு சுவா. பரவாக்கோட்டை தொழிலதிபர் மதியழகன் வழங்கும் ஒரு பட்டு புடவை, ஒரு பேக். எல்லாத்தையும் மாட்டுக்கே கொடுத்துருங்க. எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்து. என்னடா வேட்டி கட்டியிருக்க, கொஞ்சம் இறக்குடாத. அதுக்கு கீழே என்னமோ தொங்குது வேற. இது செல்போன் அரைக்கில இருக்கும் போல இருக்கு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றுப்பா. அருமையான.